பரீக்ஷித் மன்னனின் கதை. மகா மன்னன் ஜனமேஜயன் தன் தந்தையான மன்னன் பரீட்சித்தின் மரணத்தைப் பற்றி அறிந்து கொள்ள விரும்பினார். அவர் தன் அமைச்சர்களை அழைத்து, என் தந்தையின் மரணத்தைப் பற்றி நீங்கள் எனக்கு முன்பு சொன்னாலும் அதை விரிவாக மீண்டும் கூறுங்கள் என்று கேட்டார். மன்னரின் கேள்வியைக் கேட்ட சூதர் நடந்ததை விளக்கத் தொடங்கினார். ஓ பிராமணரே, அரசரால் கேட்கப்பட்ட அமைச்சர்கள் பரீட்சித்தின் மரணத்தைப் பற்றிச் சொன்னதை நான் சொல்கிறேன், கேளுங்கள். ஜனமேஜயன் தொடர்ந்து கேட்டார், என் தந்தையின் வாழ்க்கை எப்படி இருந்தது, அந்த புகழ் பெற்றவர் எப்படி மரணமடைந்தார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். உங்கள் மூலம் என் தந்தையின் வாழ்க்கையைப் பற்றி முழுமையாக அறிந்து கொண்டால் நான் நல்ல காரியங்களை மட்டுமே செய்வேன். அதற்கு அமைச்சர்கள், உமது தந்தை தர்மாத்மாவும் மகாத்மாவும் மக்களை காப்பவரும் ஆவார். அவர் எப்படி நடந்து கொண்டார் என்பதை கேளும் என்று கூறினார். தர்மத்தை அறிந்த அந்த அரசன் தனது 4 வர்ணங்களையும் அவர்களின் கடமைகளில் நிலைநிறுத்தி தர்மமே உருவெடுத்தது போல காத்திருந்தார். அவர் நிகரற்ற வலிமையுடன் பூமியை பாதுகாத்தார். அவருக்கு எதிரிகள் இல்லை, அவரும் யாரையும் வெறுக்கவில்லை. பிரம்மனைப் போல அனைத்து உயிர்களிடமும் சமமாக இருந்தார். பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என அனைவரும் முறையாக பராமரிக்கப்பட்டு தங்கள் கடமைகளில் மகிழ்ச்சியுடன் இருந்தனர். அவர் விதவைகள், அனாதைகள், ஏழைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளையும் ஆதரித்தார். அவர் சந்திரனைப் போல அனைத்து உயிர்களுக்கும் இனிமையாக இருந்தார். அமைச்சர்கள் மேலும் கூறினர், அவர் திருப்தியுடனும் ஆரோக்கியத்துடனும் உறுதியான வலிமையுடனும் இருந்தார். அவர் ராஜதர்மம் மற்றும் அர்த்த சாஸ்திரங்களில் திறமையானவர். அனைத்து நற்குணங்களும் நிறைந்தவர். புலன்களை வென்றவர், புத்திசாலி. 6 குணங்களை அறிந்த உமது தந்தை 60 வருடங்கள் இந்த பிரஜைகளை காத்தார். பின்னர் காலத்தை மீறாத ஒரு பாம்பால் மரணமடைந்தார். இதை கேட்ட ஜனமேஜயன், எங்கள் குலத்தில் பிரஜைகளின் நன்மைக்கு உகந்த அரசன் ஒருபோதும் இருந்ததில்லை. அப்படிப்பட்ட என் தந்தை எப்படி மரணமடைந்தார்? எனக்கு நடந்ததை சரியாகச் சொல்லுங்கள் என்று வற்புறுத்தினார். மன்னரின் இந்த ஆவலை கண்ட அமைச்சர்கள் அரசரின் நன்மைக்காக நடந்ததை முழுமையாகக் கூறினார். ஓ அரசனே, உமது தந்தை போரில் சிறந்த வில்லாளியான பாண்டுவைப் போல எப்போதும் வேட்டையாடுவதில் விருப்பமுள்ளவர். அவர் எல்லா அரசு காரியங்களையும் எங்களிடம் ஒப்படைத்துவிட்டுச் செல்வார். ஒருமுறை அவர் காட்டில் வேட்டையாடும்போது ஒரு மானை அம்பால் அடித்துவிட்டு அந்த மானை பின்தொடர்வு அடர்ந்த காட்டிற்குள் வேகமாகச் சென்றார். வாளும் ஆயுதங்களும் அம்பரத்தூணியுமுடைய அந்த அரசர் அடர்ந்த காட்டில் மறைந்துவிட்ட அந்த மானை கண்டுபிடிக்கவில்லை. 60 வயதுடைய அவர் களைத்து பசியுடன் காட்டில் ஒரு முனிவரைக் கண்டார். அந்த முனிவர் சமிக்கா என்பவர் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார்.
அரசன் பரீட்சித்துக்கு நடந்த சாபம். அரசன் பரீட்சித் நீண்ட நேரம் வேட்டையாடி அலைந்ததால் பசி, தாகம் மற்றும் களைப்பால் மிகவும் சோர்ந்து போனார். அப்போது பரீட்சித் முனிவரிடம் குடிக்க நீர் கேட்டார். ஆனால் முனிவர் தியானத்தில் இருந்ததால் எந்த பதிலும் சொல்லவில்லை. அரசன் அவரை எழுப்ப பலமுறை முயன்றும் அவர் கண் திறக்கவில்லை. மௌன விரதத்திலிருந்த அந்த முனிவரை உமது தந்தை அறியவில்லை. கோபத்தால் ஆட்கொள்ளப்பட்ட அவர் ஒரு இறந்த பாம்பை தன் வில்லின் நுனியால் தரையிலிருந்து எடுத்து அந்த தூய ஆன்மாவின் தோளில் போட்டுவிட்டு தன் தலைநகருக்கு திரும்பினார்.
ஆனால் அந்த முனிவர் நல்லதோ கெட்டதோ எதுவும் பேசவில்லை. கோபப்படாமலும் அந்த பாம்பை தோளில் சுமந்து நின்றார். சமிக்கரின் மகன் சிருங்கி வெளியிலிருந்து திரும்பி வந்தபோது தன் தந்தையின் தோளில் இறந்த பாம்பு இருப்பதைக் கண்டு கோபமடைந்தார். எந்த பாவி என் தந்தையை இப்படி அவமதித்தது என்று சிருங்கி சீறினார். தன் தவ வலிமையால் அந்தச் செயலைச் செய்தது அரசன் பரீட்சித் என்று அறிந்தார். அடுத்த கணமே சிருங்கி தன் கையால் நீரை எடுத்து, என் குருவான என் தந்தைக்கு எந்த தவறும் செய்யாமல் இறந்த பாம்பை போட்டு அவமதித்தவன் 7 நாட்களுக்குள் தக்ஷகன் என்னும் பாம்பால் கொல்லப்படுவான். என் தவத்தின் வலிமையை பார் என்று சபித்தார். இந்த சாபத்தை பற்றி கேள்விப்பட்ட சமிக்கர் தன் மகனின் கோபத்தைக் கண்டு வருந்தினார். உடனே அரசன் பரீட்சித்துக்கு ஒரு தூதுவரை அனுப்பி, என் மகன் உங்களை சபித்து விட்டான். தக்ஷகன் என்ற பாம்பு 7 நாட்களில் உங்களை கொல்லும், கவனமாக இருங்கள் என்று எச்சரித்தார். தக்ஷகனும் காசியபரும். இந்த கொடூரமான சாபத்தை கேட்ட அரசன் பரீட்சித் பயந்து போனார். தன்னை தற்காத்துக் கொள்ள அரண்மனையைச் சுற்றி பலத்த பாதுகாப்பை ஏற்படுத்திக் கொண்டார். 7வது நாள் வந்தது. அப்போது காசியபர் மகரிஷி பரீட்சித்தை காப்பாற்ற விரைந்து வந்தார். வழியில் தக்ஷகன் பாம்பு ஒரு பிராமணர் வேடத்தில் அவரை கண்டது. எங்கே அவசர அவசரமாக செல்கிறீர்கள் என்று கேட்டது. காசியபர், தக்ஷகன் என்ற பாம்பு கடித்து அதன் விஷத்தால் எரிக்கப்பட போகும் அரசன் பரீட்சித்தை காப்பாற்ற செல்கிறேன். என்னால் காக்கப்பட்டவனை எந்த பாம்பும் துன்புறுத்தாது என்றார். அப்போது தக்ஷகன் சிரித்து, நானே அந்த தக்ஷகன், என் விஷத்தால் கடிக்கப்பட்டவன் எப்படி உயிர் பிழைப்பான் என்று கேட்டது. பிறகு, நான் உமக்கு எவ்வளவு பணம் வேண்டுமோ தருகிறேன், திரும்பச் செல்லுங்கள் என்றது. காசியபரும் செல்வத்துக்காகவே அங்கு செல்வதாக கூறினார். தக்ஷகன், அந்த அரசனிடமிருந்து நீங்கள் எவ்வளவு பணம் எதிர்பார்க்கிறீர்களோ அதைவிட அதிகமாக நான் தருகிறேன் என்று கூறியது.
காசியபர் தட்சகனிடமிருந்து தான் விரும்பிய செல்வத்தை பெற்றுக்கொண்டு திரும்பி சென்றார். காசியபர் திரும்பியதும் தட்சகன் தன் உண்மையான உருவத்தில் அரண்மனைக்குள் நுழைந்து அரசன் பரீட்சித்தை தன் விஷத்தால் கொன்றது. ஜனமேஜயனின் சபதம். இந்த நிகழ்வுகளை பின்னர் ஜனமேஜயன் தன் அமைச்சர்கள் மூலமாக கேட்டறிந்தார். அரசர்களில் சிறந்தவனே, நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் அனைத்தையும் உமக்கு சொன்னோம். இப்போது உமது தந்தையின் இந்த அவமானத்திற்கு பழிவாங்க உத்தங்கரின் விருப்பப்படி அடுத்ததை செய்யுங்கள் என்றனர் அமைச்சர்கள். ஜனமேஜயன் ஆச்சரியமடைந்தார். தட்சகனுக்கும் காசியபருக்கும் நடந்த உரையாடலை எப்படி உங்களால் அறிய முடிந்தது என்று கேட்டார். அதற்கு அமைச்சர்கள், ஓ அரசனே, விறகு சேகரிப்பதற்காக ஒரு மனிதன் மரத்தில் ஏறியிருந்தபோது தக்ஷகனுக்கும் காசியபருக்கும் நடந்த உரையாடலை கேட்டான். தக்ஷகன் அந்த மரத்தை எரித்தபோது அந்த மனிதனும் எரிந்து சாம்பலானான். ஆனால் காசியபரின் சக்தியால் அந்த மனிதன் மீண்டும் உயிர் பெற்றான். அவன்தான் இங்கு வந்து நடந்த அனைத்தையும் சொன்னான் என்றனர்.
இந்த கதையை கேட்ட ஜனமேஜயன் மிகுந்த துயரமும் கோபமும் அடைந்தார். என் தந்தையை துன்புறுத்திய தக்ஷகனுக்கு நான் பழிவாங்க வேண்டும். காசியபர் திரும்பி செல்லாமல் இருந்திருந்தால் என் தந்தை உயிர் பிழைத்திருப்பார் அல்லவா? அவன் காசியபரை தடுத்து நிறுத்தி பெரும் தவறு செய்துள்ளான். உத்தங்கரின் விருப்பத்தை நிறைவேற்றவும் என் தந்தையின் அவமானத்திற்கு பதிலடி கொடுக்கவும் நான் பாம்புகளை அழிக்கும் ஒரு பெரும் வேள்வியை நடத்துவேன் என்று சபதம் செய்தார். சர்ப்ப யாகம் தொடங்குகிறது. சபதம் எடுத்த பிறகு ஜனமேஜயன் தன் புரோகிதரையும் யாகம் செய்யும் ருத்விக்குகளையும் அழைத்தார். என் தந்தையை கொன்று துஷ்டனான தக்ஷகனை எப்படி பழிவாங்க முடியும்? தக்ஷகனையும் அதன் உறவினர்களையும் கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பில் விழச் செய்யும் யாகம் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார். அதற்கு ருத்விக்குகள், ஓ அரசனே, புராண நூல்களில் தேவர்களால் உங்களுக்காக உருவாக்கப்பட்ட சர்ப்ப யாகம் என்று அழைக்கப்படும் ஒரு பெரும் யாகம் உள்ளது. அந்த யாகத்தை நீங்கள் தவிர வேறு யாரும் செய்ய முடியாது என்று கூறினார்கள். இந்த வார்த்தைகளை கேட்ட ஜனமேஜயன் தக்ஷகன் யாக குண்டத்தில் விழுந்து அழிவான் என்று நம்பினார். அவர் பிராமணர்களிடம், நான் அந்த யாகத்தை நடத்தப் போகிறேன், அதற்கான பொருட்களை சேகரியுங்கள் என்று கூறினார். ருத்விக்குகள் சாஸ்திரங்களின்படி யாகத்திற்கான இடத்தை கணக்கிட்டு அளந்து யாகசாலையை உருவாக்கினார்கள். அவர்கள் விதிகளின்படி அரசனை யாகத்திற்காக தீட்சை பெற்றவராக மாற்றினார்கள். யாகம் தொடங்குவதற்கு முன்பே ஒரு பெரிய அபசகுனம் நிகழ்ந்தது. யாகசாலை கட்டப்பட்டபோது கட்டிடக்கலையில் சிறந்த நிபுணர் ஒருவர், ஒரு பிராமணரால் இந்த யாகம் முழுமையடையாது என்று கூறினார். இதை கேட்ட ஜனமேஜயன் யாரையும் யாகசாலைக்குள் அனுமதிக்கக்கூடாது என்று தன் அமைச்சர்களிடம் கூறினார். பிறகு சர்ப்ப யாகம் விதிகளின்படி தொடங்கியது. கருப்பு நிற ஆடைகளை அணிந்து புகை மூட்டத்தால் சிவந்த கண்களுடன் மந்திரங்களை ஓதி நெருப்பை கொழுந்துவிட்டெரியச் செய்தனர்.
அவர்களின் மந்திரங்கள் அனைத்து பாம்புகளின் மனதையும் நடுங்கச் செய்து அவற்றை யாக நெருப்பை நோக்கி இழுத்தன. பாம்புகள் கொழுந்து விட்டெரியும் நெருப்பை நோக்கி பறந்து வந்தன. அவை சுழன்று ஒன்றையொன்று அழைத்துக் கொண்டிருந்தன. சில துடித்து சீறி, மற்றவை சுழன்று நெருப்பை அடைந்தன. வெள்ளை, கருப்பு, நீல நிற பாம்புகள், பெரியவை சிறியவை என அனைத்தும் பயங்கரமான ஒலிகளை எழுப்பி நெருப்பில் விழுந்தன. நூற்றுக்கணக்கான, பல்லாயிரக்கணக்கான, கோடிக்கணக்கான பாம்புகள் தங்கள் கட்டுப்பாட்டை இழந்து யாகத்தில் அழிந்தன. அப்போது ஞானியான சௌனகர் அந்த யாகத்தில் பங்கேற்ற சிறந்த ரிஷிகளைப் பற்றி கேட்டார். அவர் சூதரை நோக்கி, தந்தையே, அந்த கொடிய சர்ப்ப யாகத்தின் சடங்குகளை செய்தவர்கள் யார்? சடங்கு விதிகளை அறிந்த அந்த மகான்களைப் பற்றி விரிவாகச் சொல்லுங்கள் என்று கேட்டார். சூதர் புன்னகையுடன் பதிலளித்தார். ஓ ஞானியே, அந்த அரசனின் யாகத்தில் பங்கு பெற்ற அறிவாளிகளின் பெயர்களை நான் உங்களுக்குச் சொல்கிறேன். அந்த யாகத்தில் சடங்கு விதிகளை அறிந்த பல மகான்கள் பங்கேற்றனர். ஹோதா என்ற பொறுப்பில் வேதங்களில் சிறந்தவரான சியவன முனிவரின் வம்சத்தைச் சேர்ந்த சண்டபர்கவர் என்ற பிராமணர் இருந்தார். உத்காதா என்ற பதவியில் வயதான அறிஞரான கௌச்சரிய ஜைமினி இருந்தார். பிரம்மாவாக சாரங்கரவர் என்ற பிராமணரும் அத்வர்யு பதவியில் போத்த பிங்களர் என்பவரும் இருந்தனர்.
இவர்களைத் தவிர அந்த யாகத்தில் பல மகான்கள் கலந்து கொண்டனர். வியாசர் தன் மகன்கள் மற்றும் சீடர்களுடன் சபையில் வீற்றிருந்தார். உத்தாலகர், சமதகர், ஸ்வேதகேது, அசிதர், தேவலர், நாரதர், பர்வதர், ஆத்ரேயன், குண்டஜடரன், குட்டிக்கடன், வாத்ஸ்யாயர், ஸ்ருதஸ்ரவர், தேவசர்மா, மௌத்கல்யர், சமசௌபரர் போன்ற பல ரிஷிகளும் அங்கு இருந்தனர். இவர்கள் அனைவரும் கடுமையான தவத்திலும் வேதங்களை கற்பதிலும் ஈடுபட்டவர்கள். இவர்கள் அனைவரும் இணைந்து யாகத்தின் சடங்குகளை தொடர்ந்தனர். யாக நெருப்பில் மந்திரங்கள் ஓதப்பட பாம்புகள் பயங்கரமான ஓசையுடன் ஆகாயத்திலிருந்து அந்த நெருப்பில் விழுந்தன. எங்கும் பாம்புகளின் உடல்களிலிருந்து உருகிய கொழுப்பு ஆறுகளாக ஓடியது. மேலும் தொடர்ச்சியாக எரிந்த பாம்புகளின் நாற்றம் பெரும் துர்நாற்றமாக வீசியது. பாம்புகள் ஆகாயத்திலிருந்து விழுந்து தீயில் வேகும் சத்தம் இடைவிடாமல் கேட்டுக்கொண்டே இருந்தது. இதை கேள்விப்பட்ட நாகங்களின் அரசனான தட்சகன் ஜனமேஜயன் யாகம் செய்வதைக் கேட்டு பயந்து உடனே இந்திரனின் உலகத்திற்குச் சென்றான். அங்கு நடந்த அனைத்தையும் இந்திரனிடம் கூறி தனது உயிருக்கு அபயம் அளிக்குமாறு வேண்டினான். இந்திரன் தட்சகனை நோக்கி, ஓ நாகாரசனே, இந்த யாகத்தால் நீ எந்த வகையிலும் பயப்பட வேண்டாம். உனக்காக நான் முன்பே பிரம்மாவிடம் பேசியிருக்கிறேன். உனக்கு எந்த ஆபத்தும் வராது. உன் மனதிலிருந்த பயத்தை விடு என்றார். இந்திரனின் இந்த வார்த்தைகளால் ஆறுதலடைந்த தட்சகன் அவருடைய அரண்மனையில் மகிழ்ச்சியுடன் தங்கினான்.
ஆனால் பூ உலகில் நாகங்களின் தலைவனான வாசுதேவர் நாகங்கள் தொடர்ச்சியாக நெருப்பில் விழுவதைக் கண்டு துயரத்தில் மூழ்கினார். ஒரு சில நாகங்கள் மட்டுமே எஞ்சியிருந்ததைக் கண்ட அவர் பெரும் குழப்பத்தில் ஆழ்ந்துவிட்டார். அவரது மனம் சுழல தனது தங்கையிடம் வருத்தத்துடன் பேசினார். ஓ சகோதரி, என் உடல் எரிவது போல உணர்கிறேன். என் கண்களுக்கு எந்த திசையும் புலப்படவில்லை. நான் தளர்ந்து போகிறேன். என் இதயம் வெடிப்பது போல உள்ளது. நான் விரைவில் இந்த நெருப்பில் விழுந்து விடுவேன் போல தோன்றுகிறது என்று கலங்கினார். இது பரீட்சித்தின் யாகம். இது எங்களை அழிப்பதற்காகவே நடத்தப்படுகிறது. நான் நிச்சயம் பித்ருக்களின் உலகத்திற்கு சென்று விடுவேன் என்று கூறி அழுதார். வாசுதேவர் தனது தங்கையிடம் மேலும், நீ ஜரத்காரு என்ற முனிவருக்கு கொடுக்கப்பட்டதன் நோக்கம் இதுதான். அந்த நேரம் வந்துவிட்டது. உன் குடும்பத்தினருடன் சேர்ந்து எங்களை காப்பாற்று. எனது பிதாமகன் ஏற்கனவே ஆஸ்திகன் என்ற மகான் இந்த யாகத்தை தடுத்து நிறுத்துவான் என்று கூறினார். அதனால் மகளே, உன் மகனிடம் எங்களை விடுவிப்பதற்காக உதவி செய்யும்படி சொல் என்று வேண்டினார். சாபத்தை கலைந்த ஆஸ்திகன் ஒரு கதை. அந்த சூழ்நிலையில் நாகப்பெண்ணான ஜரத்காரு தனது மகன் ஆஸ்திகனை அழைத்தாள். தனது சகோதரன் வாசுகியின் வார்த்தைகளை அவனிடம் கூறி, என் மகனே, நான் உன் தந்தைக்கு ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காகவே என் தாய்மாமனான வாசுகியால் கொடுக்கப்பட்டேன். அந்த நேரம் இப்போது வந்துவிட்டது. நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை செய் என்றாள். அதை கேட்ட ஆஸ்திகன் தனது பிறப்பின் நோக்கத்தை அறிய விரும்பினான். அம்மா, என் தாய்மாமனால் நான் ஏன் என் தந்தைக்கு கொடுக்கப்பட்டேன்? உண்மையை எனக்கு சொல்லுங்கள். அதை நான் அறிந்த பிறகு அதன்படி நடப்பேன் என்று கேட்டான்.
ஜரத்காருவின் மனம் சிறிதும் கலங்கவில்லை. தனது உறவினர்களின் நன்மையை மனதில் கொண்டு அவனிடம் நிதானமாக பேசத் தொடங்கினாள். அனைத்து நாகங்களுக்கும் தாய் கத்ரு என்று பெயர் பெற்றவள். அவள் ஏன் கோபத்தால் தனது மகன்களை சபித்தாள் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருமுறை தேவர்களின் குதிரையான உச்சைஸ்ரவஸ் என்ற குதிரையின் நிறத்தை பற்றி அவள் தன் மகன்களுடன் பந்தயம் செய்தாள். பந்தயத்தில் அவமானப்படுத்தப்பட்டதால் அவள் கோபத்தில், என் மகன்களே, நீங்கள் ஜனமேஜயனின் யாகத்தில் அக்னியினால் எரிக்கப்படுவீர்கள் என்று சபித்தாள். அந்த சாபத்தால் நீங்கள் இந்த யாகத்தில் ஐம்புலன்களையும் இழந்து இறந்து போவீர்கள். அவள் இப்படி சபித்தபோது படைப்பு கடவுளான பிரம்மாவும் அப்படியே ஆகட்டும் என்று கூறி அந்த சாபத்தை உறுதிப்படுத்தினார் என்று ஜரத்காரு கூறினாள். அந்த சாபத்தை கேட்ட நாகங்களின் அரசனான வாசுகி அமிர்தம் கடைந்தபோது தேவர்களை சரணடைந்தார். தேவர்கள் அனைவரும் பிரம்மாவிடம் சென்று வாசுகிக்கு ஏற்பட்ட இந்த சாபம் பலிக்கக்கூடாது என்று வேண்டினர். அப்போது பிரம்மா ஜரத்காரு என்ற முனிவர் ஜரத்காரு என்ற ஒரு பெண்ணை மணப்பார். அவருக்கு பிறக்கும் பிராமண மகனே இந்த சாபத்திலிருந்து பாம்புகளை விடுவிப்பான் என்று கூறினார். இந்த வார்த்தைகளை கேட்ட நாகராஜனான வாசுகி, தேவர்களுக்கு சமமான உன் தந்தைக்கு சரியான காலம் வருவதற்கு முன்பே என்னை அவரிடம் கொடுத்தார். அப்போதுதான் என் வயிற்றில் நீ பிறந்தாய் என்ற ஆஸ்திகனின் பிறப்பின் நோக்கத்தை அவனுக்கு விளக்கினாள் ஜரத்காரு.
ஆகவே என் மகனே, இப்போது நம்மை பயத்திலிருந்து காப்பாற்றுவதற்கான நேரம் வந்துவிட்டது. என் சகோதரனையும் அந்த நெருப்பிலிருந்து காப்பாற்ற வேண்டும். உன்னை நான் விடுதலைக்காக உன் தந்தைக்கு கொடுத்தது வீணாக போகக்கூடாது என்று சொல்லி ஆஸ்திகனின் மனநிலையை அறிய விரும்பினாள். ஆஸ்திகன் தாயின் வார்த்தைகளை கேட்டவுடன் அப்படியே ஆகட்டும் என்று கூறி துயரத்திலிருந்த நாகராஜன் வாசுகிக்கு ஆறுதல் அளிப்பது போல பேசினான். ஓ பெரிய நாகமான வாசுகி, உன்னையும் உனது இனத்தையும் இந்த பயங்கரமான சாபத்திலிருந்து நான் காப்பாற்றுவேன். நான் சாதாரணமாக பேசும்போது கூட பொய் சொன்னதில்லை. அப்படி இருக்க இப்போது எப்படி பொய் சொல்வேன்? நீ அமைதியாக இரு, பயப்பட வேண்டாம் என்று உறுதியளித்தான். ஓ தாய்மாமா, நான் அந்த அரசன் ஜனமேஜயனிடம் சென்று மங்களகரமான வார்த்தைகளால் அவனை மகிழ்வித்து இந்த யாகத்தை பூர்த்தி செய்ய விடமாட்டேன். என் மீது நம்பிக்கை வை, உன் மனம் ஒருபோதும் பொய்த்துப் போகாது என்று வாசுகிக்கு உறுதியளித்தான். வாசுகி, ஆஸ்திகா, என் மனம் கலங்குகிறது, என் இதயம் வெடிக்கிறது, பிரம்மாவின் சாபத்தால் நான் துன்பப்படுகிறேன் என்று வருந்தினான். ஆஸ்திகன், ஓ சிறந்த நாகமே, நீ ஒருபோதும் வருத்தப்பட வேண்டாம். இந்த கொழுந்து விட்டெரியும் நெருப்பிலிருந்து உனக்கு இருக்கும் பயத்தை நான் நீக்குவேன். கொடியதும் காலாக்னியைப் போல ஒளிரும் பிரம்மாவின் சாபத்தை நான் நீக்குவேன். நீ ஒருபோதும் பயப்படாதே என்று ஆறுதல் கூறி தன் தாய்மாமனின் மனத்துயரத்தை ஏற்றுக்கொண்டு ஜனமேஜயனின் யாகசாலைக்கு விரைந்தான்.
சூரியன் மற்றும் அக்னியைப் போல பிரகாசிக்கும் பல பிராமணர்கள் நிறைந்த அந்த யாகசாலையில் நுழைய முயன்ற ஆஸ்திகன் வாயில் காப்பாளர்களால் தடுக்கப்பட்டான். உள்ளே நுழைய அந்த யாகத்தைப் பற்றியும் அதில் பங்கேற்ற ரிஷிகளைப் பற்றியும் புகழ்ந்து பேசத் தொடங்கினான். புகழ்ந்துரைக்கும் சிறுவன். அவனது புகழுரை யாகசாலையில் இருந்தவர்களின் செவிகளில் விழுந்து அவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. ஆஸ்திகன் தனது புகழுரையைத் தொடங்கினான். முற்காலத்தில் சோமன், வருணன், பிரம்மா போன்றோரின் யாகங்கள் எப்படி பிரசித்தி பெற்றிருந்தனவோ அதே போல, ஓ சிறந்த பாரத குலத்தவனே, பரீட்சித்தின் மகனே, உனது இந்த யாகமும் சிறப்பு வாய்ந்தது. இது எங்களுக்கு பிரியமானவர்களுக்கு நன்மைகளை உண்டாக்கட்டும். 100 யாகங்களை செய்த இந்திரன் மற்றும் வேறு சிலரின் யாகங்களைப் போல உன் யாகமும் கொண்டாடப்படுகிறது. இது எங்களுக்கு பிரியமானவர்களுக்கு நன்மை உண்டாக்கட்டும். யமன், அரசன் ஹரிமேதஸ், அரசன் ரந்திதேவன், கயன், சசபிந்து மற்றும் வைஸ்ரவணன் போன்றோரின் யாகங்களைப் போல உனது இந்த யாகமும் நிகழ்கிறது. இது எங்களுக்கு பிரியமானவர்களுக்கு நன்மை உண்டாக்கட்டும். நிருகன், அஜ்மீடன், அரசன் தசரதன் மகன் ராமன், தேவகுமாரன் யுதிஷ்டிரன் மற்றும் சத்யவதியின் மகன் கிருஷ்ணன் ஆகியோர் செய்த யாகங்களைப் போல உனது இந்த யாகமும் சிறந்த யாகமாக விளங்குகிறது. ஆஸ்திகனின் வார்த்தைகளைக் கேட்டு உள்ளே இருந்தவர்கள் ஆச்சரியப்பட்டனர். தொடர்ந்து ஆஸ்திகன் அங்கு வீற்றிருந்த ரிஷிகளையும் நெருப்பு தெய்வத்தையும் புகழ்ந்து பேசினான்.
சூரியனைப் போலவும் அக்னியைப் போலவும் பிரகாசிக்கும் இந்த ரிஷிகள் இந்திரனின் யாகத்தில் இருப்பது போல அமர்ந்திருக்கிறார்கள். இவர்களின் ஞானத்தை அறிவது எளிதல்ல. இவர்களுக்கு அளிக்கப்பட்ட எந்த பொருளும் ஒருபோதும் அழிவதில்லை. வியாசருக்கு நிகரான சிறந்த ருத்விக் இந்த உலகில் இல்லை என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஏனெனில் அவரது சீடர்கள் தங்கள் தொழில்களில் திறம்பட செயல்பட்டு வருகின்றனர். அக்னி, சித்ரபானோ, மகாத்மா, ஹிரண்யரேதஸ், விஸ்வபுக், கிருஷ்ணவர்த்மா என பல பெயர்களால் அழைக்கப்படும் நெருப்பு தெய்வம் வலதுபுறமாக சுழன்று உனது அவியை விரும்பி ஏற்கிறது. அரசன் ஜனமேஜயனின் பெருமைகளை ஆஸ்திகன் மிக அழகாக புகழ்ந்தான். இந்த உலகில் உனக்கு நிகரான அரசன் இல்லை. உனது பொறுமை என்னை மிகவும் மகிழ்விக்கிறது. நீ ஒரு அரசர் அல்லது தர்மராஜனான யமனுக்கு சமமானவர். இந்திரன் வஜ்ராயுதத்துடன் மக்களை காப்பது போல நீ இந்த உலகத்தை காக்கிறாய். இந்த யாகத்திற்கு உன்னை விட சிறந்தவன் யாருமில்லை. நீ கடவாங்கன், நாபாகன், திலீபன் போன்றவர். யயாதி மாந்தாதா போன்ற தேஜசுடையவர். சூரியனைப் போல ஒளியும் பீஷ்மரைப் போல உறுதியான விரதங்களும் உனக்கு உண்டு. உனது பொறுமை வால்மீகி போன்றது, கோபம் வசிஷ்டலை போன்றது, வலிமை இந்திரனுக்கு சமமானது. உனது ஒளி நாராயணனைப் போல பிரகாசிக்கிறது. நீ யமனைப் போல தர்மத்தை நிர்ணயிப்பதில் வல்லவர். கிருஷ்ணரைப் போல அனைத்து நற்குணங்களும் உடையவர். நீ லக்ஷ்மியின் உறைவிடம். செல்வங்களுக்கும் யாகங்களுக்கும் கருவூலமாக இருக்கிறாய். வலிமையில் நீ தம்போத்பவனைப் போன்றவர். ஆயுதம் மற்றும் அஸ்திரங்களில் ராமனை மிஞ்சியவர். நீ ஊர்வ திரிதாவைப் போல தேஜசுடையவர். ஆனால் பகீரதனைப் போல அணுகுவது எளிதானவர் அல்ல. ஆஸ்திகனின் இந்த புகழுரைகளால் அரசர் ஜனமேஜயன், யாகசாலையில் இருந்த அனைவரும், ருத்விக்குகள் மற்றும் நெருப்பு தெய்வம் என அனைவரும் மகிழ்ந்தனர். அவர்களின் மகிழ்ச்சியான உணர்வுகளைக் கண்ட அரசர் ஜனமேஜயன் ஆஸ்திகனை உள்ளே அழைக்குமாறு வாயில் காவல்பாலிகளிடம் கூறினார். அன்பு நண்பர்களே, இந்த கதையில் பரீட்சித் பெற்ற சாபம், கோபத்தால் ஒருவன் எப்படி அறியாமைக்கு ஆளாகிறான் என்பதையும், அதன் விளைவுகள் எவ்வளவு பெரியதாக இருக்கும் என்பதையும் நமக்கு காட்டுகிறது. எனவே கோபத்தை தவிர்ப்போம். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் அடுத்த கதையில் சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.